துள்ளி துள்ளி போகுதடா முயல் ஒண்ணு காதலோ விடத்து கொண்டு கால்களுக்கு முத்தமிட்டு அட குத்தி நல்லா செடியரம்மா அந்த சங்கே நல்லோ புதர நோக்கி அட காலுலையோ முத்தமிட்டு துள்ளி துள்ளி போகுதடா வெள்ள முயலு, அட தாவி தாவி போகுதடா வெள்ள முயலு, தாவி தாவி போகுதடா வெள்ள முயலு, வெட்டியதான் பிடிப்போமடா, விரட்டி நல்ல புடிப்பவண்ணா, வெள்ள நல்ல முயலு ஒண்ணு, வெள்ள நல்ல முயலு ஒண்ணு. கருப்பா, நீ ஓட நான் ஓட அந்த வெள்ள முயலாகப்பட்டது சங்கமர் ஓடி ஒளிந்து விட்டது. நீ ஒருபுறமாக நின்று நான் ஒருபுறமாக நின்று சங்கமரை பிரித்து பார்க்க வேண்டும். உள்ள என்ன பண்ண அறிய வேண்டும். தம்பி சின்னகருப்பா புறப்பட்டு போகலாமே. போகுதுவார் போகுதுவார் போகுதுவார். தம்பி சின்னகருப்பா, என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது.
என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. உண்மைதான் அண்ணா, உண்மைதான்,
மானுக்கு தானே கண்ணு வைத்தோம். அந்த மானாகப்பட்டது ஒரு வெள்ள முயலாக மாறியது. அந்த வெள்ள முயலாகப்பட்டது சங்கமரை ஓடி ஒளிந்து விட்டது.
உண்மைதான். ஆமாம் அண்ணா,
நீ ஒரு புறமாக நின்று நான் ஒரு புறமாக நின்று ஈட்டி எடுத்து சங்கமரை பிரித்து பார்க்கின்ற பொழுது நம்ம ஈட்டி எடுத்தோம் அல்லவா, அந்த ஈட்டியாகப்பட்டது இந்த கரிசலை பற்றி ரத்த வெள்ளமாக ஓடிக்கொண்டிருக்க தம்பி சின்னகருப்பா, என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது.
உண்மை, உண்மைதான் அண்ணா.
ஒரு சாதாரண கரிசலுக்கு எப்படி ரத்தம் வருகிறது? இந்த வனத்துல மூலிகை பறிச்சு அந்த இடத்துல போட வேண்டும் தம்பி சின்னகருப்பா.
அப்படியே செய்கிறேன்.
பிறகு யார் என்று பார்ப்போமே.
அப்படியே.
ஆகட்டுமே. தம்பி சின்னகருப்பா, என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது.
என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது.
இந்த வனத்திலே வேப்பிலை பட்டவுடன் ரத்தமாக நின்று விட்டது.
என்னது?
ஆனால் கரிசலைக்கு உயிர் வந்து விட்டதடா தம்பி, உயிர் வந்து விட்டது. என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது.
உண்மைதான் அண்ணா.
தம்பி சின்னகருப்பா, இந்த கண்களை பார்த்தா நம்முடைய கணவன் வந்து மகனே சின்னகருப்பா, மகனே பெருகருப்பா, ஆபத்தாவது அழைத்ததல்லவா அன்று அந்த தாயாகப்பட்ட உழவு தெரிகிறது.
ஆன்மா உண்மைதான்.
நம்மளுடைய தாயாகப்பட்டவளுக்கு என்ன ஆகணும்னு தெரியவில்லை. தாய் கோபப்பட்டால் இந்த அகில உலகமே தாங்காது. ஆகினாலே தாய்க்கு பிடிச்சது தாலாட்டு பாட வேண்டும்.
தாலாட்டி
பிறகு யாருக்கு பார்ப்போமே தம்பி சின்னகருப்பா.
அப்படியாகட்டும் அண்ணா.
இருக்கக்கூடிய ஊனாங்குடி அனைத்து அறுத்து தாய்க்கு ஊஞ்சல் கட்டி தாலாட்டு பாட வேண்டுமே. பிறகு யாருக்கு அறிவுமே தம்பி சின்னகருப்பி. எல்லாம் அப்படியே ஜோர கை தட்டுங்கம்மா. ஆத்தா சாமி அழைக்கும் போது ஆத்தா ஆடி வருவா. எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்க. பக்கத்தில் பக்கத்தில் எழுப்பிடுங்க. அப்படி எல்லாத்தையும் எழுப்பிடுங்கம்மா. சமயபுரத்தை ஆத்தா அழைக்கக்கூடிய வேலைகளை ஆத்தா யார் உடம்புனாலும் துள்ளி குதிச்சு ஓடி வருவா. எந்திரிச்சு உட்காருங்க. எல்லாத்தையும் எழுப்பிடுங்க. அப்படியே பக்கத்தில் பக்கத்தால எழுப்பிடுங்க. அதை விடிஞ்சிருச்சு இல்லை. இந்த பொங்கச்சோறு ரெடியாயிருச்சு, சாமி படிச்சு எல்லாம் சாப்பிடலாம். எந்திரிச்சு உட்காருங்க. அப்படியே எந்திரிங்க. அப்படியே எந்திரிச்சு உட்காருங்க. அப்படியே ஹலோ. சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டு
தாயினி கண்மலரோ
வேப்பில வீசிக்கிட்டு பாட்டு சொல்லோரே.
கேட்டி நீ கண்ணூரங்கு அறிரோ
இந்த உலகையாளும் தாய்க்கு
செல்ல பிள்ளை நாம் இருக்கோம்
கவனது இருக்க வேணாமா?
கண்ணுறங்குதாயம்மா.
ஆகி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன்?
பாதோ திருப்பாதோ யாருக்கு எடுத்து வச்சேன்.
சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டே தாயணி கண்மலரு தாலே தல்லேலோ.
வேப்பிலே வீசிக்கிட்டு மாட்டு சொல்லுறேனே கேட்டி நீ கண்மலரே தாரீரோ.
பாம்பே நலையனதா வேப்பிலையும் மஞ்சுமதே
தந்தினத்தானா தானா தினம் தந்தினத்தானா.
பாம்பே நலையனதா வேப்பிலையும் மஞ்சுமதே ஆத்தா கண்ணூரங்கே ஆறிரோ பாடுப்புள்ளே.
எந்த மரம் பிள்ளைக்குமே எந்த மரம் கிடைக்கலே.
அப்பா
எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த மரம் கிடைக்கலே. ஆனந்தம் பொங்குதம்மா விட்டு விட்டு சன்னதிலே. ஆயி மகமாயி மணி மந்திர சோதரியே தாயி உமையானவளே ஆசாரி மாரிமுத்தே.
ஆகி மகமாகி மணி
ஆகி உமை ஆனவளே ஆசாத மாரிமுத்தே.
சந்தனே மல்லிகையில் துணி கட்டி போட்டு தாயினி கண்மலரேனோ.
ஒரு வாசோர் உனக்கு ஊட்டி விட்ட வேளையிலே,
தந்தினத்தானா தானா தினம் தந்தினத்தானா.
ஒரு வாசோர் உனக்கு ஊட்டி விட்ட வேளையிலே, உலகம் பசி அடங்கி உறங்குதம்மா நேரத்திலே.
உதட்டு பருக்கையிலே ஒன்னு ரெண்டு சிந்துதம்மா அம்மா. உதட்டு பருக்கையிலே ஒன்னு ரெண்டு சிந்துதம்மா. அதனா ருசி பார்த்து என் மோசம் வந்ததம்மா.
ஆகி மகமாயி நான் என்ன கொடுத்து வந்தேன், பாதம் திருப்பாதம் ஏன் எடுத்து வந்தேன். ஆகி மகமாயி மணி மந்திர சேகரியே,
ஆயி உமையானவளே ஆதானி மாரிமுத்தே.
பொன்மகள தேவியம்மா பொற்பன காளியம்மா, பொன்மகள தேவியம்மா பொற்பன காளியம்மா, ஆனகுடு நாடியம்மா, அதை தாங்கி வீரம காளியம்மா, திருப்பூரில் வாழ்பவளே முத்து மாரியம்மா.
ஐயே அம்மா திருவப்பூரில் வாழ்பவளே முத்து மாரியம்மா, திருவேற்காட்டில் தனிமாலும் கருமாரியம்மா.
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உன் பேர் நன்னாச்சி, அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உன் பேர் நன்னாச்சி. பொன்மகள தேவியம்மா பொற்பன காளியம்மா, ஆனக்குடி நாடியம்மா, அதை தாங்கி வீரம காளியம்மா. நகையில வந்தவளே நெல்லுக்கட மாரியம்மா, நாத்தமல நாயகியா நல்ல முத்து மாரியம்மா.
நாகையில வாழ்பவளே நெல்லுக்கடை மாரியம்மா, நாத்தமல ஐயா நம்ம முத்து மாரியம்மா.
நகையில வந்தவளே நெல்லுக்கட மாரியம்மா, நாட்டமல நாயகியா நல்ல முத்து மாரியம்மா. சத்தியுமை ஆனவளே சமயபுரத்து மாரியம்மா, சத்திய மங்களத்தில் பண்ணாரி மாரியம்மா. சத்தியுமை ஆனவளே சமயபுரத்து மாரியம்மா, சத்திய மங்களத்தில் பண்ணாரி மாரியம்மா.
உன்னாச்சி அம்மா வந்த நல்லாச்சி, அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா வந்த நல்லாச்சி.
உப்பகல தேவியம்மா, கொப்பன காளியம்மா, அணங்குடி நாடியம்மா, தாக்கி வீரமகாளியம்மா, தில்லையில தில்ல நாயகி, திருச்சி கம்பளத்தில் பெரிய நாயகி,
தாயே தில்லையில தில்ல நாயகி, நீதான் திருச்சி கம்பளத்தில் பெரிய நாயகி.
சின்ன மாதிரி பெரிய மாதிரி சேர்த்திருந்து பொண்ணு தாயி, சின்ன மாதிரி பெரிய மாதிரி சேர்த்திருந்து பொண்ணு தாயி, அக்காலும் தங்கச்சி தான் ஆட்சி நடத்தினா, உரையே அன்பாளன் அரவணைக்கிறா. அக்காலும் தங்கச்சி தான் ஆட்சி நடத்தினா, உரையே அன்பாளன் அரவணைக்கிறா. அகிலமெல்லாம் உன்னாச்சி,
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா வந்த நல்லாச்சி, அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா வந்த நல்லாச்சி.
அகிலமெல்லாம் உன்னாச்சி, அம்மா அங்கால ரூபம் கொண்டு கண் கொண்டு பார்த்தா
பொன்னாடி வடிவமணி பொள்ளாச்சி மாரியம்மா, புதுகையில் வாழ்ந்தவளே புவனேஸ்வரி அம்மா, அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா வந்த நல்லாச்சி, அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா வந்த நல்லாச்சி.
அகிலமெல்லாம் உன்னாச்சி. ஹரே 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 ஹரே.
ஆரி ஆராரோ ஆரி ஆராரோ.
சீனடி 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 சீனடி.
பொறுமை பொறுமை அமைதியாட்டு. இல்ல ஏய் சேருங்க.
தம்பி சின்னகரப்பா, தாய் கொண்டு சாந்த வார்த்தை யாருமே பார்ப்போமே.
அண்ணா தாயே எழுந்து வாருங்கள் தாயே.
எழுந்து வாருங்கள் தாயே.
அம்மா தாகி, எதற்காக தாய் இந்த நார்த்தாமலையில ஊத்தாச்சி போல கோபுர கத்தால வனத்திலே கல்சிலையாக உருமாறி மகனே பெரிய கருப்பு ஆபத்து, மகனே சின்ன கருப்பு ஆபத்து ஆபத்து, எதற்காக தங்கள் இருவர் அழைத்த காரணம் என்ன தாயி?
மகனே, இந்த நார்த்தாமலை எல்லையிலே ஆண்களை கண்டால் அடித்து வருகிறார், பெண்களின் கற்பை சூறையாடி வருகிறார்.
அம்மா தாகி, எல்லைகளே அப்படியா? அப்படியா?
இந்த மயூச அரக்கனை அழிப்பதற்காக இந்த பூலோகத்தில் கோட்டை வரை ஆளக்கூடிய கோட்டை பெருமாளுக்கு கோட்டை கருப்பாய்க்கும் ஒரே பிரசவத்தில் 7 பெண் குழந்தையாக புறப்படுத்தேன்.
ஆஹா, பூலோகத்திலே அப்படியா? அப்படியா?
7 பெண் குழந்தையாக புறப்படுத்த நான் 7 எல்லைகளிலே அமர்ந்திருக்கிறேன். எங்கெல்லாம் அமர்ந்திருக்கிறேன் தெரியுமா?
அம்மா தாயே, இந்த 7 திருமுங்களுக்கு அர்த்தங்கள் என்ன தாயே எடுத்து கூற வேண்டும் அம்மா. இந்த 7 பிறப்பாக எங்கதாய் குடிக்கொண்டீர்கள் எடுத்து கூற வேண்டும் அம்மா.
மகனே, நான் அமர்ந்த 7 எல்லையும் கூறும் பொழுது இங்குள்ள பெண்கள் எந்த பெண்கள் என்னை மனதார நினைத்து வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்களோ அந்த பெண்கள் மீது அருளாக இறங்கி இந்த 7 கரகத்தையும் பிடித்தடச் செய்வேன்.
அம்மா ஆகட்டும் அம்மா, ஆகட்டும் அம்மா,
அப்படி என்னை மனதார நினைத்து வழிபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் இந்த கூட்டத்தில் யார் யார் இருக்கிறார்கள் என்று பார்ப்போமா?
நிச்சயமாக ஆகட்டும் அம்மா. ஒவ்வொரு எல்லை சொல்லும் போது இந்த 7 எல்லையை சொல்லும் போது ஆத்தா துள்ளி குதிச்சு ஓடி வருவா. சாமியாடரை விடுங்க, யாரும் பிடிச்ச விடுங்க, வரட்டும். ஓடி வா தாயே.
நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி. நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே நந்தா குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
நாத்தமலை எல்லையிலே எல்லையிலே நீதான் குடி கொண்டு வாழ்பவளே முத்துமாரி.
பெரியம்மை பார்க்க வேண்டாம் பார்க்க வேண்டாம் நந்தா பேரு பெற்ற மகமாயி மகமாயி.
வாசாமி ஓடிய அம்மா தாயே, முதல் பிறப்பாக நார்த்தாமலை எல்லையிலே குடிகொண்டு அங்க வரக்கூடிய மக்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுத்து வாங்கின தாயாகப்பட்டவள். முதல் பிறப்பு நாங்கள் அறிந்து விட்டோம் தாயே.
பிடிக்காங்க பிடிக்காங்க, ஓடி வாங்க.
இரண்டாவது பிறப்பாக எங்களாய் பிறந்தல் எடுத்து கூற வேண்டும் அம்மா.
திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே நந்தா குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே நீதான் குடிகொண்டு வாழ்பவளே முத்துமாரி.
மனைகளை அம்மையாக அம்மையாக நந்தா பேரு பெற்ற மகமாயி மகமாயி.
அம்மா தாகி, இரண்டாவது பிறப்பாக திருவப்பூர் எல்லை குடிகொண்டு அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுத்து வாங்கின தாயாகப்பட்டவள் இரண்டாவது பிறப்பு நாங்கள் அறிந்து விட்டோம் தாயே. இந்த மூன்றாவது பிறப்பாக எங்களாய் வந்து எடுத்து கூற வேண்டும் அம்மா.
கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே நந்தா குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே நீதான் குடி கொண்டு வாழ்பவளே முத்துமாரி.
கொத்தமல்லி அம்மையாக அம்மையாக நந்தா குடியிருக்க முத்துமாரி முத்துமாரி.
அம்மா தாயே, மூன்றாவது பிறப்பாக கொன்னையூர்ல குடிகொண்டு கொத்தமல்லி அம்மையாக போட்டு பார்க்கக்கூடிய தாயாகப்பட்டவள் மூன்றாவது பிறப்பா நாங்கள் அறிந்து விட்டோம் தாயே. இந்த நான்காவது பிறப்பாக எங்களாய் பிறந்தது எடுத்து கூற வேண்டும் அம்மா.
இருண்டப்பட்டி எல்லையிலே எல்லையிலே நந்தா குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
இந்த பட்டி எல்லையிலே எல்லையிலே நீதான் குட்டி கொண்டு வாழ்பவளே முத்துமாரி.
முடக்கமை பார்ப்ப வேண்டாம் பார்ப்ப வேண்டாம் நந்தா பெருமச்ச மகமாயி மகமாயி.
அம்மா தாயே, நான்காவது தரப்பாக எழுந்திரப்பட்ட குடிகொண்டு முடக்க அம்மையாக போட்டு பார்க்கக்கூடிய தாயாகப்பட்டவள் நான்காவது தரப்பு நாங்கள் அறிந்து விட்டோம் தாயே. ஐந்தாவது தரப்பாக எங்கதான் அமைந்தவர்கள் எடுத்து கூற வேண்டும் அம்மா.
வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே நந்தா குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
பகித்துரு எல்லையிலே எல்லையிலே நீதான் பேரு வச்சு வாழ்பவளே முத்துமாரி.
வயிற்றமை பார்ப்ப வேண்டாம் பார்ப்ப வேண்டாம் நந்தா பெருமச்ச மகமாயி மகமாயி.
அம்மா தாயே, ஐந்தாவது தரப்பாக வயிற்றுக்குள் அம்மையாக போட்டு பார்க்கக்கூடிய தாயாகப்பட்டவள் ஐந்தாவது தரப்பு நாங்கள் அறிந்து விட்டோம் தாயே. இந்த ஆறாவது தரப்பாக எங்களாய் பேர்ந்தவர்கள் நான் அறியலாமா தாயே?
கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே நந்தா குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே நீதான் குடி கொண்டு வாழ்பவளே முத்துமாரி.
கண்ணமை பார்ப்ப வேண்டாம் பார்ப்ப வேண்டாம் நந்தா பெருமச்ச மகமாயி மகமாயி.
அம்மா தாயே, இந்த ஆறாதரப்பாக கண்ணபுரத்தில் குடிகொண்டு கண்ணுக்குள் அம்மையாக போட்டு பார்க்கக்கூடிய தாயாகப்பட்டவள் இந்த ஆறாதரப்பு நாங்கள் அறிந்து விட்டோம் தாயே. இந்த ஆறு கண்ணிக்கு இளைய கண்ணி, அந்த ஏழாவது கண்ணி அந்த அழகு முத்துமாரி எங்களாய் பிறப்படுத்த எடுத்து கூற வேண்டும் அம்மா.
மகனே, இந்த ஆறு கன்னிக்கு விளையகனியாக ஏழாவது கன்னியாக நான் எங்கு புறப்படுத்தேன் தெரியுமா?
அம்மா கூறுங்கள் அம்மா, கூறுங்கள் அம்மா தாயே.
அந்த திருச்சி எல்லையிலே கொள்ளிடமாற்றின் கரையிலே அந்த சமயபுரத்து மந்தையிலே சாய்ந்தேன்.
ஓடிவா பார்க்கலாம். அந்த சமயபுரத்தாத்தா
சமயபுரம் சமயபுரம் எனக்கு சாதித்தது கண்ணபுரம் கண்ணபுரம்.
சாந்தா சமயபுரம் சமயபுரம் நாயே சாதிச்சது கண்ணபுரம் ஓடிவாமா.
சமயபுரம் எல்லையிலே எல்லையிலே நந்தா குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே நீனா பேரு வச்சு வாழ்பவளே ஓடிவாமா.
சங்கமல அம்மையாக அம்மையாக நந்தா பெருமற்ற மகமாயி மகமாயி.
சங்கமல அம்மையாக அம்மையாக நீனா பேரு வச்சு வாழ்பவளே முத்துமாரி.
அந்த ஒரு எல்லையிலே எல்லையிலே நந்தா குடிகொண்ட பெரிய நாச்சி பெரிய நாச்சி.
அம்மா தாயே, இந்த ஆறு கண்ணுக்கு இளைய கண்ணு, அந்த ஏழாவது கண்ணு அந்த அழகு முத்துமாரி தாயாகப்பட்டவள் சாஞ்சால் சமயபுரம் சாதிச்சது கண்ணபுரம். அந்த சமயபுரத்தை எல்லையிலே குடிகொண்டு அகில உலக மக்களுக்கு கேட்கக்கூடிய வரத்தை கொடுத்து வாழ்ந்த தாயாகப்பட்டவள் இந்த ஏழு திருமுகத்தை நாங்கள் அறிந்து விட்டோம் தாயே. இந்த ஏழு திருமுகங்களும் ஒரே சக்தியாக மாறினாதான் அண்ணன் அழைக்க முடியும். அப்படித்தானே தாயே?
மகனே, இந்த ஏழு சக்தியும் ஒரே சக்தியாக மகமாய் என்று அவதரித்தர வேண்டும் மகனே.
அம்மா
அப்படி அவதரித்த மட்டுமே அந்த மயூசார்க்கனை அழிக்க முடியும்.
ஆகட்டும் அம்மா. சட்ட அமரங்கள் தாயி சொந்தக்கார அப்படியே வாங்கம்மா. இந்த 7 கரத்தை அப்படியே இறக்குங்க வாங்க. இப்படி இப்படி அப்படி சொந்தக்கார வாங்கம்மா அப்படி. ஏன்னா இந்த விடிய கால வேலைகளே 7 சக்தியும் ஒரே சக்தியா ஒரு மாதிரி மகா சக்தியாக ஒரு மாதிரி கூடிய வேலைகளை எல்லாரும் சோற மனக்குள்ள கை தட்டுங்க பார்க்கலாம் அப்படி. ஏன்னா பேர் சொல்லி இறக்கக்கூடாது, எல்லாரும் சோற கை தட்டுங்க மனக்குழுங்க. இறக்கு சாமி அப்படி. அப்படி இறக்கு, ஒரு கரமா இறக்கு அப்படி இறக்கு சாமி அப்படி. அம்மா தாயே, இந்த சங்க முதலிலே 3 தினங்களாக அண்ணன் இல்லாமல் இருக்கிறீர்கள். தாங்களுக்கு என்ன எடுத்து கூறுங்கள் அம்மா.
மகனே, நான் கேட்கும் பொருட்கள் அனைத்தையும் வெகு சீக்கிரமாக கொண்டு வருவீர்களா?
என்னால் முடிந்ததை வாங்கி வந்து தருகிறேன் தாயே. நிச்சயமாக கூறுங்கள் அம்மா, கூறுங்கள் அம்மா, வாங்கி வருகிறேன்.
கொல்லிமலை போய் வாடா எந்தன் மகனே, கருப்பு கொம்புத்தனை கொண்டு வாடா தங்க மகனே.
கொல்லுமலை போய் வருவோம் எந்த தாயாரே, உனக்கு கொம்பு தேடு கொண்டு வருவோம் தங்க தாயாரே. நான் தான் பண்ணி மலை அம்மம்மா போய் வரோ, நான் தான் போய் வரேன், உனக்கு கொம்பு தேடு அம்மம்மா கொண்டு வரேன் கொண்டு வரேன்.
மகனே, இப்படி இருந்தாலும் நான் விழா காலங்களில் எப்பேற்பட்ட ஆடையை உடுத்திருப்பேன் தெரியுமா?
அம்மா அம்மா எப்படி அம்மா எடுத்து கூறுங்கள்.
காஞ்சிபுரம் போய் வாடா எந்தன் மகனே, கருப்பு காஞ்சிப்பட்டு கொண்டு வாடா தங்க மகனே.
காஞ்சிபுரம் போய் வருவோம் எந்த தாயாரே, உனக்கு காஞ்சிப்பட்டு வாங்கி வருவோம் எங்க தாயாரே. நான் தான் காஞ்சிபுரம் அம்மம்மா போய் வரோம், நான் தான் போய் வரேன், உனக்கு காஞ்சிப்பட்டு அம்மம்மா கொண்டு வரேன் கொண்டு வரோம்.
மகனே, இப்படியெல்லாம் ஆடையை உடுத்திய நான் விழாக்களங்களில் எப்பேற்பட்ட வாகனத்தில் பவனி வருவேன் தெரியுமா?
அம்மா எடுத்து கூறுங்கள் அம்மா.
சின்னமலை போய் வாடா எந்தன் மகனே, கருப்பு சிங்க வாகனம் கொண்டு வாடா தங்க மகனே.
சிங்கமலை போய் வருவோம் இந்த தாயாரே, உனக்கு சிங்க வாகனம் கொண்டு வருவோம் எங்க தாயார். நான் தான் சின்ன மலை அம்மம்மா போய் வரோம், நான் தான் போய் வரோம், உனக்கு சிங்க வாகனம் அம்மம்மா ஓட்டி வரோம் ஓட்டி வரோம்.
மகனே, அந்த அரக்கன் உங்கள் கண்ணில் தென்பட்டால் அவனை என்னிடம் அழைத்து வர வேண்டும் மகனே.
அம்மா தாயி
அவனை எனது கரத்தினால் அழிக்க வேண்டும் மகனே. சென்று வாருங்கள்.
போதுமா தாயி?
அப்படியே ஆகட்டும், சென்று வாருங்கள்.
ஆகட்டும் அம்மா, சென்று வாருங்கள். தம்பி சின்ன கருப்பா, நம்முடைய தாய் தெரிவித்த பிரகாரம் அந்த மகிஷாசுரன் எங்க இருந்தாலும் அடிச்சு இழுத்து வர வேண்டும்.
உண்மைதான். செல்வோம்.
அண்ணவர் அடி கோபத்தோடு காத்துக் கொண்டிருக்கிறார். வெகு சீக்கிரமாக செல்லவில்லை என்றால் அண்ணன் வதம் செய்து விடுவார். பிறப்படு போகலாமே. இந்த கருப்பண சாமியை பார்த்தால் அண்ணன் எப்படி நடுக்குவான்? ஏய், அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமங்குது.
அங்கே இடி முழங்குதி கருப்பசாமி தங்க கலசமிடுதி.
கொண்ட மேல கொண்ட போட்டு கொலை கொண்ட மேல போட்டு
நானே கொண்ட ஓட்டி கோண கொண்ட மேல ஓட்டி
வரிசை கட்டி கரு கட்ட சுங்க வச்சு
வரிஞ்சு கட்டி கரு கச்சா சுங்கமிட்டு
அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமங்குது.
அங்கே இடி முழங்குதி கருப்பசாமி தங்க கலசமிடுதி.
அந்த வெள்ள நல்ல குதிரை ஏறி வீச்சருவா கையில் கொண்டி
நல்ல குதிரை ஏறி
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்கணமோ சிங்களமா,
காத்து வைக்கும் கால்களுக்கு தாளப்பமா செல்ல.
முட்டியிடும் கால்களுக்கு மாதளமோ சல்லடமா. இதோ தேடி வருகிறேன்.